சொன்னால் காங்கிரஸ் கட்சியில் வந்து அதிகமாக தலைவர்களாய் தொண்டர்கள் குறைஞ்ச காரணமே வந்து தேசிய கட்சின்றதுனால அகில இந்திய தலைமை அடிக்கடி முடிவு எடுத்து தலைவர்களை மாற்றுறதுனால தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பலகீனம் அடைஞ்சது. வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தலைவராக இருக்கார், இவர் சிதம்பரம் கோஷ்டி. ஏற்கனவே KS அழகிரி இருந்தால் அவரும் சிதம்பரம் கோஷ்டி தான், ப. சிதம்பரத்தினுடைய கோஷ்டி தான். அப்படி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இவர் மாற்றப்பட மாட்டார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தேசிய கட்சிகள் எப்போ வேணாலும் தலைவர்களை மாற்றுவாங்க. savukku shankar வந்து செல்வ பெருந்தகையை பற்றி 1000 விமர்சனங்களை முன் வச்சிருக்கலாம், அதுக்கு வந்து தகுந்த பதிலடி கொடுக்கலாம், இல்லை அவர் மீது வழக்கு கூட தொடுக்கலாம். அதை விட்டு அவருடைய வீட்டில் வந்து கழிவு நீர் ஊற்றுறது, மலத்தை எடுத்து போய் கொட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சாதாரணமாக எந்த ஒரு நடுநிலையாளரும் ஏற்றுக்க.
பெண் போலீசார் குறித்து அவதூறா பேசினாங்கன்னு அவர் ஜாமீன்லேயே வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணாங்க. இப்போ இவங்க வீட்லயும் அவங்களுடைய அம்மா அந்த ஒரு பெண் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதை தான் சொல்கிறேன். அப்போ ஒரு தாயாருக்கு முன்னாடி வந்து உன் புள்ளையை கொன்னுடும்டா அப்படின்னு அவங்க ஃபோனை வாங்கி பிள்ளையை மிரட்டுறதெல்லாம் வந்து இதெல்லாம் கொலை முயற்சி வழக்கு போடணும்.
ஸோ அப்ப மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே திரு savukku shankar அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. இது செல்வ பெருந்தகைக்கு வந்து மாவட்ட தலைவர் மத்தியில் அதிருப்தி வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்காது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து யாரை மாநில தலைவர் ஆக்கணுன்ற முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ப. சிதம்பரத்தை கலந்து ஆலோசிக்காமல் அகில இந்திய தலைமை முடிவு எடுக்கிறது இல்லை.
YouTamil நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாங்கம்மா.
காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அவருடைய பதவி பறிபோகப்படுறதா நிறைய தகவல்கள் நமக்கு வந்துட்டே இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு அதோட பின்புலத்தை அலசி ஆராயும் போது என்ன சொல்றாங்கன்னா, மாவட்ட தலைவர்கள் பலரும் வந்து காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அதிருப்தியில இருக்கப்படுறதா ஒரு தகவல் வெளியாகுது. அதிருப்திக்கு காரணம் என்னன்னா, அவர் மேல வரக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள். முன்னாடி அவர் கூலிப்படை வச்சிருந்தாரு, ஒரு ரவுடிசத்தின் தலைவரா இருந்தாருன்ற மாதிரி நிறைய தகவல் வருது. அதையும் கட்சிக்குள்ள செய்யறாரு, அதனால அவர் மேல அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர்கள் இதனால் வந்த தலைவர்களில் யார் மீதும் அதிருப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. மூப்பனார் தலைவராக இருக்கும்போது கூட அதிருப்தி இருந்தது. அது வந்து எப்பவுமே காங்கிரஸ்லேயே வந்து எப்படின்னா ராகுல் காந்தியோ இல்லது பிரியங்கா காந்தியோ தமிழ்நாட்டில் மாநில தலைவராக போட்டால் கூட அதிருப்தி தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும் தவிர செல்வ பெருந்தகைக்காக மட்டும் வந்து அதிருப்தியில் இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் அது காங்கிரஸில் காலங்காலமாக நடந்தது. EVKS இருந்தார், அவருக்கு எதிர்ப்பு. அழகிரி இருந்தார், அவருக்கு எதிர்ப்பு.
இல்ல, அந்த அதிருப்திக்கு காரணம் வேற.
ஞானதேசிகன்
ஆனா இவர் மேல சொல்லப்படுற அதிருப்திக்கு காரணம் வேறையா இருக்குல்ல சார்?
இல்லை, இவர் மீதும் வந்து அப்படி காங்கிரஸ் இந்த குற்றச்சாட்டுகளை வச்சு அதிருப்தி ஏற்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், இப்போ இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் மத்திய காங்கிரஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இவர் மாநில தலைவர் ஆகுச்சா அப்படின்ற ஒரு கேள்வி ஆகிடும் இல்லைங்களா? அதனால் பெரும்பாலும் அரசியல் கட்சி தலைவர்கள், அதாவது தேசிய கட்சியில் வந்து ஒரு மாநிலத்தில் ஒரு தலைவராக நியமனம் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மீது வந்து குற்ற வழக்கு பதிவு செய்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கணும், அல்லது குற்ற வழக்கில் தண்டனை பெற்றிருக்கணும் அப்படின்றது தான் பார்ப்பானே தவிர குற்றச்சாட்டின் அடிப்படையில் எதுவுமே பார்க்கறதில்லை. அது அப்படி பார்த்தீங்கன்னா யாருமே குற்றச்சாட்டு இல்லாத நபர்கள் இருக்க முடியாது இல்லைங்களா அரசியல் இருந்தால். அப்போ அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலலாம் வந்து செல்வ பெருந்தகையை பார்க்கறது இல்லை. ஆனால் செல்வ பெருந்தகையை மாற்றப்படுவாரா அப்படின்ற கேள்வி வந்து இப்போது இன்றைக்கி அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார், நான் சாதாரணமாக தொண்டனாக இருக்க கூட இது பண்ணுறேன். இதே மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சியில் வந்து அதிகமாக தலைவர்களாய் தொண்டர்கள் குறைஞ்ச காரணமே வந்து தேசிய கட்சின்றதுனால அகில இந்திய தலைமை அடிக்கடி முடிவு எடுத்து தலைவர்களை மாற்றுறதுனால தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பலகீனம் அடைஞ்சது. எப்பவுமே அடிக்கடி தலைவர்களை மாற்றுறாங்கன்னு சொன்னால் பலம் அடைய தான் செய்யும். ஏன்னு சொன்னால் அப்போ வந்து அந்த கட்சிக்கு கட்டுப்பாடு இருக்காது இல்லைங்களா? இவன் என்ன தலைவர், இவன் 2 மாதம் இருக்க போகிறான், அப்புறம் தூக்கிடுவாங்க, அதுக்காக இவனுக்கு என்ன நம்ம கட்டுப்படணும் அப்படின்ற மாதிரி தொண்டர்கள் மத்தியில் வரும் இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு தலைவர் அப்படின்னு சொன்னால் அவர் முடிவு பண்ணார்னா ஒட்டுமொத்த காங்கிரஸும் கட்டுப்படணும். அகில இந்திய தலைமை வந்து இந்த தலைவர் சொல்லக்கூடிய விஷயங்களை தான் முதன்மைப்படுத்தணும். அது காங்கிரஸில் இல்லை. அப்படி அது கோஷ்டி கோஷ்டியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து தலைவராக இருக்கார், இவர் சிதம்பரம் கோஷ்டி. ஏற்கனவே KS அழகிரி இருந்தால் அவரும் சிதம்பரம் கோஷ்டி தான், ப. சிதம்பரத்தினுடைய கோஷ்டி தான். அப்படி தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இவர் மாற்றப்பட மாட்டார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தேசிய கட்சிகள் எப்போ வேணாலும் தலைவர்களை மாற்றுவாங்க.
இப்போ கடந்த காலங்கள்ல அவருடைய செயல்பாடுகள் எப்படியா இருந்தாலும் இப்போ ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரா இருக்காரு. இப்பொழுதும் திரு ஊடகவியலாளர் savukku shankar அவர்களுடைய வீடு சூறையாடப்பட்ட அந்த வழக்குல பாத்தீங்கன்னா முக்கிய நபரா திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தான் குற்றம் சாற்றாரு savukku shankar அவர்கள். அது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அயோக்கியத்தின் உச்சம். அது savukku shankar வந்து செல்வ பெருந்தகையை பற்றி 1000 விமர்சனங்களை முன் வச்சிருக்கலாம், அதுக்கு வந்து தகுந்த பதிலடி கொடுக்கலாம், இல்லை அவர் மீது வழக்கு கூட தொடுக்கலாம். அதை விட்டு அவருடைய வீட்டில் வந்து கழிவு நீர் ஊற்றுறது, மலத்தை எடுத்து போய் கொட்டினதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சாதாரணமாக எந்த ஒரு நடுநிலையாளரும் ஏற்றுக்க முடியாத விஷயம் அது. அது எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு செல்வ பெருந்தகை சொல்லிக்கலாமே தவிர, ஆனால் அவருடைய ஆட்கள் தான்ன்றது அவ்வளோ உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் நிறைய வந்துச்சுன்னும் போது அவர் இன்னியாச்சும் பகிரங்கமாக அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்றேன்.
அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், இல்லை என்னை தலைவராக மாற்றுறதுக்காக savukku shankar முயற்சிக்கிறாரு. அப்போது இவரை மாநில தலைவராக மாற்றுறதுக்கு savukku shankar முயற்சிக்கிறாருன்னு சொன்னால், அப்போ savukku சங்கருக்கு காங்கிரஸில் அவ்வளோ செல்வாக்கு இருக்கா? செல்வ பெருந்தகைக்கு இல்லாத செல்வாக்கு savukku சங்கருக்கு இருக்கான்ற கேள்வி தான் பொது தளத்தில் பேச பொருளாக. உண்மையா இல்லைங்களா?
நிச்சயமா
ஏன்னா நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தீங்க, நீண்ட காலமாக இருக்கீங்க, காங்கிரஸ் மாநில தலைவராக இருக்கீங்க. அப்போ உங்களை மாற்றக்கூடிய அளவுக்கு savukku சங்கருக்கு காங்கிரஸில் செல்வாக்கு படைத்த நபருன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை சொல்கிறாரா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லைங்களா?
அரசியல் பின்புலம் அவ்வளவு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
அதனால் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. savukku சங்கரை பொறுத்தவரையிலையும் பொது தளத்தில் எல்லா விஷயத்தையுமே எடுத்து பேசக்கூடிய நபர். அதில் ஒரு விஷயம் உங்கள்ட்ட பேசியிருக்கிறாரு. அதுக்காக நீங்கள் அவர் வீட்டில் நடந்துக்கிட்ட விதம் வந்து பார்த்தீங்கன்னா அது சாதாரணமானது இல்லை, அது ஒரு கீழ்த்தரமான செயல். அது அரசியலில் இதுவரையிலும் தமிழக அரசியலில் இந்திய அரசியலில் இது போன்ற ஒரு கீழ்த்தரமான செயல் செஞ்சதில்லை. தமிழக காவல்துறையினுடைய துணை கொண்டு நீங்கள் நடத்திய அந்த ஒரு அட்ராசிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து யாரும் பதில் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி வந்து சர்வசாதாரணமாக அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க, கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலிலே விடுறாங்க அப்படின்னு சொன்னால் உடனே நீதிமன்றம் ஜெயிலுக்கு கூட அனுப்பாமல் நீதிமன்ற காவல், அப்போ செக்ஷன் வந்து குறைஞ்சி தானே போட்டிருப்பாங்க காவல்துறை. அப்போ காவல்துறை துணை விடுது நடத்திய நாடகம் தான், ஒரு அட்ராசிட்டி தான். அதை பார்க்க நாடகம் அட்ராசிட்டி, அது அட்ராசிட்டி. அப்போ இந்த செயல்களுக்கு வந்து செல்வ பெருந்தகை வருந்தி தான் ஆகணும், வேற ஒன்றும் இல்லை. அவர் மாநில தலைமை மாற்றுறாங்க இல்லை அதுன்றது அவங்க தேசிய கட்சி எப்போ வேணாலும் மாற்றுவாங்க. அதான் சொன்ன மூப்பனார் காலத்துலேருந்து இது செல்வ பெருந்தகை காலம் வரையிலும் இது போல் அடிக்கடி மாநில தலைவர் மீது பல விதமான குற்றச்சாட்டுகள் வரும். அதுக்கப்புறம் அவரை மாற்றுவாங்க, அப்புறம் இன்னொருத்தரை போடுவாங்க, இன்னொரு மாற்றுவாங்க. இது தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் savukku shankar விஷயத்தில் செல்வ பெருந்தகை நடந்து கொண்ட விஷயம் பார்த்தீங்கன்னா அது சாதாரணமானது இல்லை. ஏன்னா இப்படி இது தொடர்ந்து இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த அது கழிவு நீரையோ மலத்தையும் கொட்டிங்க, அதுக்கு வந்து சாதாரணமான இது பண்ண. இப்போ நான் நாளைக்கு வந்து முதல்வர் வீட்லேயோ அல்ல துணை முதல்வர் வீட்லையோ இல்லை வேறு யாராவது வீட்டில் இப்படி கழிவு நீரோ இல்லை மலத்தை எடுத்து கொட்டிட்டேன்றதுக்காக என்னை கைது பண்ணாமல் நீதிமன்றத்திலிருந்து விடுதலை ஆகிற அளவுக்கு உண்டான செக்ஷனை போடுவீங்களா நீங்கள்? அது மோசமான செக்ஷன் போடுவீங்களா இல்லையா?
இல்ல, அவர் பெண் போலீசார் குறித்து அவதூறா பேசினாங்கன்னு அவர் ஜாமீன்லேயே வெளியே வர முடியாத அளவுக்கு பண்ணாங்க. இப்போ இவங்க வீட்லயும் அவங்களுடைய அம்மா அந்த ஒரு பெண் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க
அதுதான் சொல்கிறேன். அப்போ ஒரு தாயாருக்கு முன்னாடி வந்து உன் புள்ளையை கொன்னுடும்டா அப்படின்னு அவங்க ஃபோனை வாங்கி பிள்ளையை மிரட்டுறதெல்லாம் வந்து இதெல்லாம் கொலை முயற்சி வழக்கு போடணும் இல்லைங்களா? போடணுமா இல்லையா கொலை முயற்சி? அது கூட போடாமல் வந்து அவங்க சாதாரணமாக செக்ஷன் போட்டு அவங்கள விடுவிக்கிறாங்க. கேட்டால் சிபிசிஐடி விசாரணைக்கு சிபிசிஐடி வந்து வானத்திலிருந்து குதிச்ச தேவதூதர்கள் இல்லையா? அவங்களும் வந்து என்ன சாதாரணமாக போலீஸ் தான், ஏடிஜிபி டிஜிபியுடைய கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை தான். டிஜிபி முதல்வருடைய கட்டுப்பாடு. அவங்களுக்கு மீறி அவங்க எதுவும் செய்ய முடியாது. இப்போதைக்கு மக்களை திசை திருப்பதற்காக savukku shankar விஷயத்தை வந்து சிபிசிஐடின்னு மாற்றிருக்காங்க. அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். ஆக மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மாற்றுறாங்களா இல்லையான்றது அவங்க தேசிய கட்சியினுடைய அவங்க அகில இந்திய கட்சி முடிவு எடுக்க வேண்டியது. அதை savukku shankar மாற்ற முயற்சி பண்ணுறாருன்னு சொல்லி அதை திசை திருப்புவது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போது தேசிய கட்சிக்குள்ள வந்து இது செல்வ பெருந்தகையோட savukku சங்கருக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட் இருக்குன்றது தான் கேள்வி வரும். அப்போ இவர் மலை மேலே ஏறுன்னு பழத்தில் தான் குதிச்சுட்டு இருக்கார் செல்வ பெருந்தகை. savukku சங்கரை அட்டாக் பண்ணுறதுன்னு savukku சங்கரை பெரிய இமேஜை கூட்டுறாரு. அப்படி தானே நம்ம பார்க்க முடியும்.
அந்த வழக்கு குறித்து அவர் பேசும்பொழுது பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் முன்னாள் தலைவராக இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த கொலை வழக்குலையுமே செல்வ பெருந்தகைக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கு, அதை மறைக்கிறதுக்காக தான் வந்து பல நாடகங்கள் நடத்தப்படுது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
இல்லை, savukku வைக்கிறாப்புல அது நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா கொலை வழக்கு சம்மந்தமாக வந்து நம்ம வந்து போகிற போக்கில் தட்டி விட்டு போகக்கூடாது. அது வந்து savukku வைக்கிறார், எனக்கு தெரியாது அது. ஏன்னு சொன்னீங்கன்னா அந்த வழக்கில் வந்து கைது செய்யப்பட்ட நாகேந்திரன், சிறையிலேருந்து கைது செய்யப்பட்ட ஏ1 நாகேந்திரனும் அவருடைய மகன் அஸ்வத்தமனுமே தவறு அப்படின்றது அவங்களே என்கிட்ட சொல்லி, எனக்கு சம்மந்தம் இல்லை அந்த வழக்கில் அப்படின்னு சொல்லியிருக்கும்போது காவல்துறை அவங்கள போட்டால் தான் அந்த வழக்குக்கு ஒரு முடிவு கொண்டு வரணுன்றதுக்காக அவங்கள போட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதில் செல்வ பெருந்தகை தொடர்பு இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அது நம்ம தெரியாத விஷயங்களை வந்து செல்வ பெருந்தகையை காப்பாற்றுறதுக்காக அவருக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லை அவருக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவர் தேவையில்லாமல் ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமையை தூக்கிட்டு போய் நம்ம வந்து ஒரு குற்ற வழக்கில் சம்மந்தப்படுத்தி பேசுவதும் தவறு.
savukku சங்கருடைய வீடு வந்து சூறையாடப்பட்டதுக்கு அப்புறம் தான் செல்வ பெருந்தகையோடைய அந்த பதவி பறிக்கப்பட வாய்ப்பு இருக்கு, மாவட்ட தலைவர்களுக்கு அதிருப்தி இருக்கு அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்கள் வருது. ஸோ அப்ப மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே திரு savukku shankar அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல சார்?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இது ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. இது செல்வ பெருந்தகைக்கு வந்து மாவட்ட தலைவர் மத்தியில் அதிருப்தி வந்து ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. அது இல்லை, அது காங்கிரஸில் இருக்கும். காங்கிரஸ் இல்லைன்னா அதுதான் காங்கிரஸ் இல்லைன்னு அர்த்தம். உண்மையான காங்கிரஸ்னா அந்த அதிருப்தி இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். அது காலம் முழுக்க அது தேசிய கட்சினாவே அது இருக்கும். அதனால் இப்போ savukku shankar விஷயமும் ஒரு காரணமாக அந்த அதிருப்தியாளர்கள் தங்களுடைய கையில் எடுக்கலாம் மேபி, புரியுதுங்களா?
ஆனால் அதுதான் காரணம்ன்றது நம்ம சொல்ல முடியாது.
இப்போ அவரு பதவி பறிக்கப்பட்டா அவருடைய அந்த பதவி அவருக்கு அடுத்து வேற யாருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா தமிழக அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒரு நபரை நீங்க பாக்குறீங்க?
என்னுடைய பார்வையில் அடுத்தது யார் வர்றாங்கன்றது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் பெரும்பாலும் வந்து சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர்கள் வர்றதான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சிதம்பரம் தமிழ்நாட்டில் வந்து பழைய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் மூப்பனார் போயிட்டார், அதுக்கு பிறகு ஜி.கே. வாசன் அவரும் விலகிட்டார் கட்சியை விட்டு காங்கிரஸ்ன்னும் போது, இப்போ தமிழ்நாட்டில் வந்து யாரை மாநில தலைவர் ஆக்கணுன்ற முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ப. சிதம்பரத்தை கலந்து ஆலோசிக்காமல் அகில இந்திய தலைமை முடிவு எடுக்கிறது இல்லை. அந்த அடிப்படையில் தான் கடந்த 2 முறையும் வந்து ப. சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர்களையே மாநில தலைவர்கள் ஆகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த முறையும் ப. சிதம்பரத்துக்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணி அவருடைய ஆதரவாளர்களை ஒருத்தரை வேணா போடலாமே தவிர வேற்று நபர் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
ஆனா மேலிடத்துல திரு ப. சிதம்பரம் அவர்களுக்கே வந்து ஏதோ ஒரு மனக்கசப்பு இருக்க மாதிரி பேசப்படுது சார்.
இல்லை, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நபர்களும் சரி எல்லாம் சொல்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது சிதம்பரத்துக்கு அவ்வளோ பெரிய அதிருப்தியெல்லாம் காங்கிரஸ் தலைமைக்கு இல்லை. இன்றைக்கி வந்து ராகுல் காந்தியும் சரி பிரியங்கா காந்தியும் சரி 2 பேர்கிட்டையும் வந்து 2 பேரும் வந்து அடிக்கடி பேசி பல சில ஆலோசனைகள் பெறுறது வந்து சிதம்பரத்துக்கிட்ட தான் பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னும் போது, அப்போ தமிழ்நாட்டில் ஒரு மாநில தலைவரை நியமனம் பண்ணும்போது அப்போ நிச்சயம் அவருடைய ஆலோசனை நிச்சயம் கேட்பாங்க. கேட்டாங்கும்போது அவருக்கு ஆதரவான நபர்களை தான் அவர் நியமனம் பண்ணுவார்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.